ஹாய் ஹலோ நண்பா, Actor Karthi நம்ம காலேஜுக்கு வந்து மாஸ் காட்டிட்டாங்க அவர் ஸ்பீச்சில். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, அவர் ஸ்பீச் எல்லாமே பாருங்க, பார்க்க வேற லெவலாக இருக்கும். தலைவர் என்ட்ரி ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
இப்போ தாங்க காலேஜ் உள்ள போயிட்டு வந்துட்டு நம்மளுக்கு ஒரு என்ட்ரி, மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு பாருங்க. செம்மையாக அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க நம்ம காலேஜ்லேயே. அவர் வந்து அவருடைய ஸ்பீச் எல்லாம் வேறு லெவலாக இருந்ததுங்க. அவர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே சூப்பராக சொன்னார். அதே மாதிரி ஒரு ஃபன்னான காமெடியெல்லாம் பண்ணார். நம்ம வீடியோவில் ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு அண்ணாவை பிடிக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம அங்கே ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது பிஜிஎம்லாம் போட்டு சூப்பராக பண்ணாங்க. நம்ம அந்த பிஜிஎம்மோட வீடியோ அப்லோட் பண்ணோன்னா நம்மளுக்கு காப்பிரைட் வந்துடும். அதனால தாங்க நான் ஓன் வாய்ஸ் கொடுத்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம பிரின்சிபல் அவரை welcome பண்ணிவிட்டு அவரை நம்ம அவர் ஆனால் அவர் கலரு எல்லாமே செம்மையாக இருந்தாருங்க. நம்ம மூவியில் பார்க்கும்போது ஃபஸ்ட் டைமாக நான் அவரை பார்க்குறேன், செம்மையாக இருந்தாருங்க. அவர் சிரிச்சுட்டே அவர் நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் ஹாய் சொன்னார். எல்லாருமே அவரை பார்த்துட்டு ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக ஆகிட்டாருந்தாங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் அவரோட அது இல்லாமல் முக்கியமாக இதை பற்றி சொல்லியே ஆகணுங்க. கைதி டூ அப்டேட்டு நான் சொன்னால் கூட நம்ப மாட்டீங்க, இவரே சொல்லியிருக்காரு, நீங்கள் கேளுங்க. அவர் அதுக்கான வேலையெல்லாம் போயிட்டுருக்கான். அது இன்னும் ஒரு ஒன் இயரில் வந்துருமா. அதே மாதிரி ரோலக்ஸ் சாரும் நல்லா இருக்காராங்க, அதுவும் இந்த வீடியோவில் அவரே சொல்லுவார், நீங்களே கேளுங்க. அதே மாதிரி அகரம் ஃபவுண்டேஷனில் வந்து நம்ம காலேஜ்லேருந்து நிறைய பேர் ஒரு நல்ல நிலைமைக்கு போயிருக்காருன்னு சொல்லி ஒரு ஹாப்பியான ஒரு ஸ்பீச்சை கொடுத்தாரு. நீங்களே அவர் வீடியோவில் சொன்னது எல்லாமே பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட். அவர் ரெண்டு மூணு க்யூட்டான ஒரு காமெடியெல்லாம் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. பா பாருங்கள்.
அவ்வளோ சந்தோஷமா இருக்கு இங்க வந்தது. காலையில இவ்வளோ விடிய காலையில இவ்வளோ அன்பு தாங்க முடியல. ரொம்ப ரொம்ப நன்றி. மேடையில் இருக்கிற ஆசிரியர்களுக்கு, இங்க இருக்கிற ஆசிரியர்களுக்கு, நான் டீச்சிங் ஸ்டாஃப் அவங்க எல்லாருக்கும், கண்மணிகள் எல்லாருக்கும் வணக்கம். காலேஜ் டைம் வந்து எல்லாருக்குமே ஒரு the best time, அதுல டவுட்டே கிடையாது. அதுவும் கல்ச்சுரல்ஸ் எல்லாம் கிடைக்குமா? நாங்கெல்லாம் போராடி கல்ச்சுரல்ஸ் வாங்கினோம். அதுவும் கல்ச்சுரல்ஸ்ல மத்த காலேஜ் பசங்க எல்லாம் வேற வர்றாங்க, பொண்ணுங்க வர்றாங்க. கொடுத்து வச்சானோட நீங்கெல்லாம்.
நாங்கெல்லாம் இன்ட்ரா காலேஜ் கல்ச்சரல்ஸ்க்கே வந்து பிரின்சிபல் காலில் விழுந்து வாங்கினோம். உங்களுக்கு வந்து இப்படி ஒரு வாழ்வு என்ஜாய் பண்ணுங்க. கல்ச்சரல்ஸ்ல எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கிறது, டான்ஸே வராதவன் டான்ஸ் ஆடுறது, பாடவே தெரியாதவன் தம் கட்டி பாடுறது. அதுக்கு நடுவுல பார்த்தா அற்புதமா சர்ப்ரைஸா இருக்கும் சில டயலாக். நம்ம கூட இருந்தானே இவன் எப்படி எவ்வளவு நல்லா பாடுறான்னு ஆச்சரியமா இருக்கும். நாங்க ரிஹர்சல் பண்றோம், நாங்க ஸ்பான்சர்ஷிப் கலெக்ட் பண்றோம், நாங்க கொரியோகிராஃபி பண்றோம், நாங்க ஸ்கிட் பண்றோம். அதுதான் என் வாழ்க்கை. The best time. கல்ச்சரல்ஸ்ல அடிக்கிற கூத்தை விட அந்த பத்து நாள், அதுவும் அட்டண்டன்ஸோட இல்ல, அதுக்கு அட்டண்டன்ஸ் ஃப்ரீயா கிடைச்சிரும். அப்படி ஒரு சந்தோஷமான பீரியட் அது. நான் இன்ஜினியரிங் தான் படிச்சேன். இன்ஜினியரிங் காலேஜ் கிரசன்ட்ல கொண்டு போய் சேர்த்து விட்டாங்க, வண்டலூர் ஜூ கிட்ட. டிக்கெட் வாங்கும் போதே கிண்டல் பண்ணுவானுங்க, சார் ஒரு ஜூ போது பார், ஜூக்கு போது பாருன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா கிரசன்ட்னு கேட்டா சீனியரை புடிச்சுக்குவாங்க, ராகிங் பண்ணுவாங்க. இங்க ராகிங் எல்லாம் உண்டா? ராகிங் இருந்தா ஜாலியா இருக்குங்க. இங்க ஸ்டேஷன், இங்க சென்ட்ரல் ஸ்டேஷன் வரைக்கும் போகும். அந்த ட்ரெயின் போய் கடைசி ஸ்டாப்ல நிக்கிற வரைக்கும் ராகிங் நடக்கும். ஆனா அந்த ராகிங்ல நம்மள பண்ண சொல்ற அநியாயங்கள் இருக்குல்ல, போய் தெரியாத பொண்ணுகிட்ட ப்ரொபோஸ் பண்ண சொல்லுவாங்க, இதுதான் சான்ஸ்னு போய் அதிகப்படுத்துறது. நடுவுல கொஞ்சம் அடியும் விழுகும். ஆனா அந்த பீரியட் வந்து அவ்வளவு என்ஜாய் பண்ணோம். அண்ட் ராகிங் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் இயர் முடிஞ்சு வரும்போது பார்த்தா எனக்கு தான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஏன்னா எல்லா சீனியரும் ரேக் பண்ணியிருக்காங்க. ஸோ செகண்ட் இயர் தேர்ட் இயர்ல எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. ஸோ ராகிங் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்னு சொல்லுவேன். ஏன்னா எங்க சீனியர்ஸ் ரொம்ப துன்புறுத்தல, அது ஃபன்னாவே இருந்துச்சு. அண்ட் காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சு படிக்கும் போதெல்லாம் வந்து ஆக்சுவலா சொல்லணும்னா இந்த மாதிரி மைக் முன்னாடி நின்று பேசுறதுக்கெல்லாம் தைரியமே கிடையாது. எக்ஸ்ட்ரீம் இன்ட்ரோவர்ட்னு சொல்லலாம். பயங்கர இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல இருந்தது. பொண்ணுங்கிட்டலாம் போய் பேசுறதுக்கு தைரியம் கிடையாது. இப்பெல்லாம் அப்படி இல்லை, மாறிட்டோம். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கிறதுனால எங்க காலேஜ்ல வந்து தெரியும்ல, ப்ரொஃபசர் கூட லேடி ப்ரொஃபசர் இருக்க மாட்டாங்க மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்னா. ஸோ வெறும் பசங்க மட்டும்தான். ஆனா அது ஒரு ஜாலி, இந்த மொரட்டு சிங்கிளா இருக்கிறதுல ஒரு பயங்கர ஒரு கிக்கா இருக்கும். ஆனா காலேஜ் ஃபைனல் இயர் வரும்போது தான் வந்து லைஃப் என்னன்னு பார்க்க ஆரம்பிக்கிறோம், வெளியில வர போறோம், இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோங்கிற பயம் வந்தது. ஃப்ரெண்ட்ஸ் எந்த அளவுக்கு கூட ஃபன் பண்ணோமோ, எந்த அளவுக்கு சினிமா அதிகமா பார்த்தோமோ, எந்த அளவுக்கு ஊர் சுத்தணுமோ, பட் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. எல்லாமே நல்லா படிக்கிற பசங்களா இருந்தாங்க, ஆஹ் பயங்கர இன்டெலிஜென்ட்டான பசங்களா இருந்தாங்க. ஸோ அவங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் கைட் பண்ணாங்க. அதில் தான் கொஞ்சம் தப்பிச்சு வெளியே வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஜிஆர்இ படிக்கணும்னு சொல்லி கொடுத்தானுங்க, ஜிமேட் படிக்கணும், டோஃபில்லாம் எழுதணும், அப்பதான் நீ வெளிநாடு படிக்க போக முடியும். அப்படி ஒரு நல்ல கைடன்ஸ் இருந்தது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, காலேஜ்ல கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ் தான் இன்னைக்கு வரைக்கும் என் கூட இருக்காங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் தான் இன்னைக்கு வரைக்கும் என்ன நார்மலா வச்சுட்டு இருக்காங்க.
எவ்ரி இயர் நாங்க மீட் பண்ணுவோம். ஸோ இந்த காலேஜ் ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. எப்போ நீ யாரு, உன்னோட பிளஸ் என்ன மைனஸ் என்னன்னு சொல்ற பசங்க அவங்க தான். நம்மள மேக்ஸிமம் கலாய்க்கிறதும் அவனுக்கு தான். ஆனா நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா வந்து நிக்கிறவங்களும் அவங்க தான். ஸோ காலேஜ் ஃப்ரெண்ட்ஸை என்னைக்குமே மறந்துடாதீங்க, எப்பவும் டச்ல வச்சுக்கங்க. முக்கியமா பொண்ணுங்க, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மறந்துடாதீங்க. ஏன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்ல டச் இருக்கிறது, அடிக்கடி வெளியில அவங்க கூட வெளியில போறது, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் அட்வைஸ் எல்லாம் பண்றதுக்கு ஒன்றும் பெருசா நமக்கு இந்த விஷயம் தெரியாது. ஆனா எனக்கு சொன்ன விஷயங்கள் இருக்குல்ல, நான் காலேஜ் முடிக்கும் போது என் ஃப்ரெண்ட்ஸ் என் கூட ஷேர் பண்ணது, இல்லை என்னோட ப்ரொஃபசர்ஸ் ஷேர் பண்ணது, அப்படி ஒன்று ரெண்டு விஷயம் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய நாலேஜா எனக்கு இருந்தது வந்து ஃபெயிலியர் வந்து இல்லை, எல்லாம் தோத்துறக்கூடாது தோத்துறக்கூடாது ஜெயிச்சிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அது ஆக்சுவலா உண்மை கிடையாது. நீங்க மேல வளர்ந்து போனோம்னா ஒரு ஸ்டெப் கீழே இறங்கினாதான் திரும்ப மேல போக முடியும். அதுல இருந்து உங்க கூட பேசிட்டே இருக்கிறது நீங்க தான். நைட்டு நான் இன்னைக்கு நாள் நடந்தா என்ன நடந்துச்சு அப்படிங்கறத யோசிக்கிறது நீங்க தான். So invest in yourself அப்படிங்கிறாங்க. ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது, லவ்ல இன்வெஸ்ட் பண்றது, ஃப்ரெண்ட்ஷிப்ல இன்வெஸ்ட் பண்றதெல்லாம் okay, but invest in yourself அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சொல்றேன்னா, நீங்க எவ்வளவு விஷயம் கத்துக்கிறீங்க, உங்களுக்கு எவ்வளவு விஷயம் தெரியுது, உங்களுக்கு வந்து ஆர்ட்டை பத்தி எவ்வளவு தெரியுது, ஸ்போர்ட்ஸ் பத்தி எவ்வளவு தெரியுது, ஆஹ் சுத்தி இருக்கிற டெக்னாலஜி பத்தி எவ்வளவு தெரியுது, அந்த விஷயங்கள் தான் உங்க மனசுல ஓடிட்டே இருக்கும். நீங்க அந்த, ஆஹ் அதை நீங்க வந்து அசைப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. அப்போ நீங்க நிறைய புது புது விஷயங்களை தேடி தேடி படிச்சுட்டே இருங்க. நான் யூஎஸ்ல இருந்து வந்த உடனே ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து ஒரு ரிப்போர்ட்டர் சொன்ன விஷயம், every five years will become outdated. இது வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் நான் பயங்கர பிஸ்து நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ்ல நீங்க பழசாயிடுவீங்க. உங்களுக்கு அடுத்து வர ஜென்ரேஷன் அதோட அட்வான்ஸா இருப்பாங்க. ஸோ காலேஜ் முடிச்ச உடனே புக்கெல்லாம் அப்படி தூக்கி பறக்க விடலாம்னு ஸ்டைலா நினைக்கலாம். ஆனா அது ஆக்சுவலா உண்மை கிடையாது. எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் நீங்க புது விஷயம் கத்துட்டே இருக்கணும். ஸோ நெவர் ஸ்டாப் உங்களோட ஃபியூச்சர். நீங்க வாய்க்குள்ள எது போடுறீங்களோ அதுதான் உங்களோட ஹெல்த். அதனால வந்து எல்லாமே ட்ரை பண்ணுங்க காலேஜ்ல. ஆனா எல்லாமே ட்ரை பண்ணுங்கன்னு நான் சொன்னது வந்து ஸ்போர்ட்ஸு, ஆர்ட்ஸு, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு அப்படி ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இங்க வந்து சுத்தி வந்து இன்னைக்கு இன்னைக்கு சொசைட்டில நமக்கு எல்லா விஷயமும் ரொம்ப ஈஸியா கிடைக்குது. எங்களுக்கெல்லாம் காலேஜ்ல கிடைச்சது விட உங்களுக்கு ரொம்ப ஈஸியா கிடைக்குது. அதனால அதெல்லாம் லிமிட்டா வச்சுக்கங்க. ஏன்னா அது டெஃபினட்டா பாடியை மட்டும் ஸ்பாயில் பண்ணல, மைண்டையும் சேர்த்து ஸ்பாயில் பண்ணுது. என்னைக்கு உங்க பாடி, உங்க மைண்ட் உங்க சொல் பேச்சை கேட்கலையோ அன்னைக்கு உங்க கண்ட்ரோல் விட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்ப நீங்க உங்களுடைய பாடிக்கும் மைண்டுக்கும் எப்பவுமே அண்ட் மத்தபடி பெருசா ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எங்க காலேஜ்ல நாங்க பண்ண ஃபன் தான். அஹ் இன்னைக்கு ஒவ்வொரு படம் பண்ணி வரும்போதும் ஒவ்வொரு படத்துல அஹ் நீங்க சரி பதினேழு வருஷம் ஆச்சுன்னு சொல்லி எல்லாரும் விஷ் பண்ணாங்க. ஸோ நான் இங்க நிக்கிறேன் நான் இங்க நிக்கிறேன் உங்க முன்னாடி இவ்வளவு தைரியமா பேசுறேன்னா இது எல்லாமே நீங்க கொடுத்த அன்பு தான். இதெல்லாம் உங்களோட லவ் தான். So thank you.
கண்டினியூஸா சப்போர்ட் பண்றவங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. கல்ச்சுரல்ஸை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு ஃபுல் டே ஃபுல் ஃபன்னாக தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. எது வருது வரலன்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. ட்ரை பண்ணாம எதுவுமே தெரிஞ்சுக்க முடியாது. நம்மளோட பிக்கெஸ்ட் ரிக்ரெட், ஐயோ இதை நான் ட்ரை பண்ணிருக்கலாமேன்னு தோணிட்டே இருக்கும். அப்படி இல்லாத மாதிரி ட்ரை பண்ணிடுங்க. வருதா வரல அப்புறம் பாத்துக்கலாம். ஏன்னா நான் வந்து யூஎஸ்ல இருந்து கிளம்பி வரும்போது எனக்கு அதான் தோணுச்சு. எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்குது, நான் கடைசி வரைக்கும் ட்ரையே பண்ணல, நான் யூஎஸ்லயே அப்படியே ஐடி ஃபீல்ட்லயே இருந்துட போறேனா அப்படின்னு நினைக்கும் போது, இல்ல நான் ஒரு தடவை ட்ரை பண்றேன், வரலன்னா பரவாயில்ல, அப்புறம் திரும்ப நான் ஐடி போய்க்கிறேன்னு சொல்லிட்டு தைரியமா நான் படிச்சு முடிச்சுட்டு எனக்கு வேலை இருந்துச்சு, எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா தான் லைஃப் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. ஆனா ரிஸ்க் எடுக்காம ரிஸ்க் சாப்பிட முடியுமா? அந்த ரிஸ்க் எடுத்தாதான் அந்த ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்க வேண்டியது இருக்கும். லீப் ஆஃப் ஃபெய்த் இல்லையா? ஏதோ ஒரு தைரியத்துல நம்ம நமக்கு பிடிச்ச விஷயத்தை நோக்கி போறோம். நமக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. அதுவும் நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்ச ஒரு விஷயம். ஆஹ் நான் ரொம்ப ஆவரேஜ் ஸ்டூடெண்ட். இந்த ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, டீச்சர் வந்து அவன் அறுபது மார்க் வாங்கிடுவான்ப்பான்னு சொல்லி கண்டுக்கவே மாட்டாங்க. வீட்லயும் அதே மாதிரி அறுபது மார்க் வாங்கிட்டான்னு சொல்லி யாரும் கண்டுக்க மாட்டாங்க. சரி, அறுபது மார்க் வாங்கிட்டான்னு யாராவது பாராட்டுவாங்கன்னா அதுவும் பாராட்ட மாட்டாங்க. மொத்தத்துல ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்னா யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க. படிக்காத பையனை நல்லா படுறான் நல்லா படுறான்னு சொல்லி வாத்தியார் சொல்லிட்டே இருப்பாரு. வீட்டுல அப்பா அம்மா திட்டுவாங்க. சோ எல்லா பக்கமும் ஒரு அட்டென்ஷன் கிடைச்சிட்டே இருக்கும். நல்லா படிக்கிற பையனுக்கு சொல்லவே வேணாம் இல்ல, ஸ்டேஜ்ல ஏத்தி பாராட்டுவாங்க, மெடல் மெடல் கொடுப்பாங்க, அவார்டு கொடுப்பாங்க. அப்புறம் ஆவரேஜ் ஸ்டூடெண்டா இருக்கிறது ரொம்ப போர் அடிச்சிருச்சு. இப்படி ஆவரேஜ் ஸ்டூடெண்டாவே இருந்தோம்னா யாருமே நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தேவைப்படுறது நமக்கு வந்து ஒரு அட்டென்ஷனும் ஒரு ரெஸ்பெக்ட் தான் எல்லாருமே எதிர்பார்ப்போம். அது எப்படி கிடைக்கும் அப்படிங்கும்போது நமக்கு பிடிச்ச விஷயம் செஞ்சா மட்டும்தான் நம்மளால பெரிய விஷயங்கள் சாதிக்க முடியும்னு தோணுச்சு. இப்போ பிடிச்ச விஷயம் என்ன? பிடிச்ச விஷயம்னா நமக்கு பிடிச்ச சப்ஜெக்டா இருக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. இல்ல உனக்கு நீ உனக்கு ஈஸியா கூட ஷேர் பண்ணிக்கிட்டது இந்த two thousand twenty four January Alpha College வந்து நான் மறக்க மாட்டேன், நீங்களும் மறக்க மாட்டீங்கன்னு நம்புறேன். Thank you and love you all. Thank you. Kaithi two. பத்து வருஷம் உள்ள இருந்தேன்னு மட்டும் நினைச்சேன். உள்ள போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு தெரியாதுல்ல. Delhi will be back. அடுத்த வருஷம் ஆரம்பிச்சிடும். Thank you, ரொம்ப நன்றி. இங்க இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாருக்கும் என்னோட love and respect. Thank you. Rolex நல்லா இருக்காரு. ரோலெக்ஸ் நல்லா இருக்காரு. கங்குவா வெறித்தனமா ரெடி ஆயிட்டு இருக்கு. I think நம்ம இந்தியாவே திரும்பி பார்க்க போற ஒரு படமா அது நிச்சயமா அது இருக்கும். அவ்வளவு பெரிய உழைப்பு அதுல இருக்கு. Thank you, thank you, நன்றி, ரொம்ப நன்றி. காலேஜுக்கு நான் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா இங்க வந்து அகரம்க்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க தம்பி தங்கைகள் நூத்தி இருபத்தோரு பேர் இங்க ஆல்பால படிச்சிருக்காங்க. அதுல நாற்பத்தோரு பேர் பாஸ் ஆகி இன்னைக்கு ஒரு நல்ல வேலையில இருக்காங்க.
ஸோ தொடர்ந்து இவ்வளோ வருஷமா அகரம்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அதுக்கு ஆல்பா காலேஜுக்கும் இங்க இருக்கிற அத்தனை ஆசிரியர்களுக்கும் மேனேஜ்மெண்ட்டுக்கும் பெரிய நன்றி, இதயபூர்வ நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த சப்போர்ட் தொடர்ந்து இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இங்க இருக்கிற தம்பி தங்கைகள் நான் வந்து நேர்ல பார்க்க முடியலனாலும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்க நினைச்ச எல்லா விஷயமும் நடக்கணும். All may all your dreams come true. வாழ்க்கையில எப்பவும் ஹாப்பியா இருங்க, எப்பவும் ஹாப்பியா இருங்க, எல்லார்கிட்டயும் அன்பா இருங்க. Thank you. புல்லடிச்சும் போதை இல்லை, புல்லட் பீர் அடிச்சும் கிக்கு இல்லை, கல்லு குடிச்சும் தூக்கம் இல்லை, கண்ணை மூடுனா கனவுல நீதானே. நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. என்னைக்கா ஒரு நாள் மெட்ராஸ் ஜெயில பாத்துடணும். மெட்ராஸ் ஜெயில் தான் புழலுக்கு மாத்திட்டாங்க. நன்றி, ரொம்ப நன்றி. Thank you.